رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key2 jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? எந்த அத்தியாயம் பத்ரு போர் தொடர்பாக அருள பெற்றது? இதுக்கான ஆன்சர் அல் அன்ஃபால். நாம் பேப்பரில் எழுதும்போது ஏதாவது தப்பாக எழுதிட்டா எரேசரை வச்சு அழிச்சிடுவோம். அதே போல் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற கஷ்டங்களை, கவலைகளை அழிப்பதற்கும் ஒரு எரேசர் கிடைச்சா எப்படி இருக்கும்? இப்படி நாம் பல சந்தர்ப்பங்களில் யோசிச்சிருப்போம். ஏதாவது மேஜிக் நடக்காதா, இந்த கவலை தீராதா சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா இந்த கவலை அவ்வளவு வலியை நமக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட கவலைகளை அழிக்க உண்மையாகவே ஒரு எரேசர் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவை சொல்லி கவலை கஷ்டம் இருக்கும்போது இந்த துவாவை ஓதிக்கொண்டே இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன் கவலையை போக்கி விடுவான் என சஹாபா ஒருவருக்கு கற்றுத்தந்தார்கள். மிக சிறந்த துவா இது. அந்த துவா என்னன்னு இப்போ பார்க்கலாம். அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ் அல்லாஹ் தான் எனது இறைவன், அவனுக்கு எதையும் நான் இணையாக்க மாட்டேன். உங்கள் கவலை சின்னதோ பெரியதோ எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு துவாவை எடுத்து ஓதிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தனை கவலைகளையும் நீக்கி விடுவதோடு மட்டுமல்லாமல் மகிழ்ச்சியை, மன நிம்மதியை தருவான். கவலைகள் துன்பம் வரும்போது என்ன செய்ய போகிறோம் என சோர்ந்து விடாமல் அல்லாஹ் என் கூட இருக்கிறான், அவன் என் கவலையை நீக்கி விடுவான் என அல்லாஹ்வின் உதவியை நாடுங்கள். தன்னிடம் கையேந்தி வந்தவர்களை நிச்சயம் அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். அல்லாஹ்வை வணங்குபவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, பயமும் இல்லை. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். உங்களில் நிலை குலையாத பொறுமையாளர்கள் 20 பேர் இருந்தால் எதிரிகளில் எத்தனை பேரை அவர்கள் வென்று விடுவார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.